கோவை குனியமுத்தூரில் ஜாக் அமைப்பு சார்பில் நடைபெற்ற ரமலான் சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்று தொழுகையில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் கார்த்திக் வழங்க கேட்கலாம். வணக்கம்
ஜெயா, கோவை குனியமுத்தூர் ஆயிஷா திடலில் இஸ்லாமியர்களின் ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய ஜாக் அமைப்பின் சார்பில் ரமலான் சிறப்பு தொழுகையானது நடைபெற்றிருக்கிறது. இந்த நிகழ்வில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்று புத்தாடை அணிந்து தொழுகையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒருவருக்கொருவர் கட்டி தழுவி ரமலான் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்ட காட்சிகள் இங்கு ஒரு உற்சாகமான சூழலை ஏற்படுத்தி இருக்கிறது. அதேவேளை இஸ்லாம் மார்க்கத்தின் ரம்ஜான் பண்டிகை மிக முக்கியமான பெருநாளாக கொண்டாடப்படக்கூடிய சூழலில் ரம்ஜான் மாதம் இறைவனை நெருங்குவதற்கும் நன்மைகள் பெறுவதற்கும் உகந்த மாதமாக இஸ்லாமியர்களால் கருதப்படுகிறது. சொர்க்க வாசல்கள் திறக்கப்பட்டு நரக வாசல்கள் மூடப்படும் இந்த புனித மாதத்தில் முழு மாதமும் நோன்பிருந்து இன்று ஈகை திருநாளை ஜாக் அமைப்பினர் சிறப்பாக கோவையில் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த சிறப்பு தொழுகையில் பங்கேற்றவர்கள் புத்தாடை அணிந்து ஒருங்கிணைந்து தொழுது பரஸ்பரம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலம் ஒற்றுமையையும் உற்சாகத்தையும் பறைசாற்றக்கூடிய வகையில் ரம்ஜான் பண்டிகையானது கோவையில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஜெயா.
ஜாக் அமைப்பு சார்பில் ரமலான் சிறப்பு தொழுகை குறித்த விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி கார்த்திக்.